அடுத்து வந்து அபு மரியம் அமெரிக்காவிலேருந்து கேட்குறாங்க, மறதி மற்றும் தூக்கத்தின் காரணமாக விடுபட்ட தொழுகையை பாங்கு சொல்லி தொழ வேண்டுமா? அதாவது ஒரு மறதியினால் வந்து தொழுகையை மிஸ் ஆகிட்டோம், தூக்கத்தினால மறதியினாலங்கும்போது நேரம் கழிச்சிடும். தூங்கிய சுபு நேரம் முடிஞ்சு ஒருத்தர் எந்திரிக்கிறார், லோகரில் படு தூங்குறாரு, லோகர்லாம் முடிஞ்சு அசர் நேரம் வந்த உடனே முழிக்கிறார். தூக்க மறதியினால் தொழுகை விட்டவர் வந்து எந்திரிச்ச உடனே தொழுவணும். பொதுவாக கலாவாக்கக்கூடாது, நேரம் தாழ்த்தி நேரத்தை மாற்றி தொழக்கூடாதுங்கிறது பொதுவான ஒரு சட்டம். தூக்க மறதி இருந்தால் மாத்திரம் அவங்க என்ன செய்யலாம், அந்த தொழுகையை நேரம் கடந்து விட்டாலும் எந்திரிச்ச உடனே தொழுதுக்கிறலாம். அப்போ அந்த மாதிரி தொழுகிற ஒரு ஆள் நேரமே கடந்து போச்சு, அது சுபுகு தொழுகன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோமே, தூங்கிட்டாரு, 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறார், எந்திரிச்ச உடனே அவர் சுபுகு தொழுவணும். இந்த சுபுகு தொழும் பொழுது பாங்கு சொல்லி தொழணுமா, பாங்கு சொல்கிற அவசியமா? ஏன்னா நேரம் பாஸ் ஆகிடுச்சுல, நேரம் பாஸ் ஆன பிறகு தொழுவும் போது கூட பாங்கு சொல்லணுமா அப்படிங்கிறது கேட்குறாங்க. இதுக்கு வந்து நேரடியாகவே இது குறித்த ஒரு விளக்கம் தருவதற்கு ஹதீஸ் இருக்கிறது. புகாரியில் 595வது ஹதீஸ். அப்போ ரசூல்லாவோட சஹாபாக்கள்லாம் பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இரவுல தான் பெரும்பாலும் பிரயாணத்தை மேற்கொள்வாங்க. பகல் நேரத்தில் வந்து அந்த நெருப்பு மாதிரி அடிக்கக்கூடிய வெயிலில் பிரயாணம் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். இரவில் என்ன செய்வாங்கன்னா, இந்த வெயிலெலாம் தணிந்து போயிருக்கிறதுனால இரவு நேரத்தில் பிரயாணம் பண்ணி போயிட்டுருக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் ரசூல்லாட்ட கேட்குறாங்க, லவ் அரஸ்தபினா யார சொல்லலா, அல்லாவுடைய தூதரை எங்களை கொஞ்ச நேரத்துக்கு ஓய்வெடுக்க வச்சேலாமே, நீங்கள் இப்படி போய்கிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் படுத்து தூங்குவோமே, இரவாக இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் படுத்து தூங்குவோமேன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அஹாஃப் அன் தனாமு அனிசலா, நீங்கள் தொழுவாமல் தூங்கிறேன்னு பயமாக இருக்குது, இப்போ சுப தொழுகை கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறது, இப்போ போட்டு நம்ம படுத்தோம்னு சொன்னால் சுபுக்கு எந்திரிக்க மாட்டோம், அது மாதிரி மிஸ் பண்ணிடுவோன்னு பயப்படுறேன் அப்படிங்கிறாங்க. அஹாஃப் நான் அஞ்சுகிறேன், அன் தனாமு அனிசலா, தொழுகையை விட்டு நீங்கள் தூங்கி விடுவீர்கள் என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து அதை ஓய்வு எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அப்போ பிலால் அவர் தான் மதீன் இருக்கார்ல, அவரும் அந்த பிரயாணத்தில் இருக்கிறார். அப்போ கால பிலால் சொன்னார்கள், ஆனால் ஊக்கிலுக்கும் நான் மட்டும் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருந்து உங்களை எழுப்பி விட்றேன், நீ வாட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு அவர் சொல்கிறார். அப்போ முழிச்சு எழுப்பி விட்றதுக்கு ஒரு ஆள் இருக்கும்போது நமக்கு பயப்பட தேவையில்லையில. ஒரு ஆள் எழுப்பி விட்றதுக்கு ஒரு ஆள் நியமிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம தைரியமாக தூங்கலாம். தூங்கிட்டோம்னு சொன்னால் வக்து வந்தவுடனே அவர் எழுப்பி விட்டுற போகிறார். அப்போ ஃபல்தஜபு பிலால் இந்த கேரண்டி கொடுத்தவுடனே எல்லாரும் படுத்து விட்டார்கள், அவர் படுத்து தூங்கிட்டார்கள்னு அர்த்தம்.
வாசனத பிலாலும் லஹரஹு இலா ராஹிலத்திஹி. பிலால் என்ன செஞ்சாருன்னா அவருடைய முதுகை வந்து அந்த ஒட்டகத்தில் அப்படியே சாய்ச்சிக்கிட்டு உட்காந்துட்டார். அவரை வந்து படுக்கக்கூடாதுல்ல, அவர் முழிச்சுக்கிட்டு இருந்து எழுப்பி விடுற பொறுப்பை ஏற்றுக்கிட்ட காரணத்தினால அவர் ஒட்டகத்தின் மீது என்ன செஞ்சார், அப்படி சாஞ்சாப்புல உட்காந்துக்கிட்டார். உட்கார்ந்த உடனே ஃபகலபத்து ஐநாஹு, அவருடைய கண்கள் மிகைத்து விட்டது, தூக்கம் வந்துருச்சு. இப்போ நாம் அப்படியே தூங்கிட்டார். உட்கார்ந்த மணிக்கு அவர் தூங்கிட்டார். எழுப்பி விடுறேன்னு சொன்னவர் வந்து அவரும் தூங்கிவிட்டார். ஃபஸ்தை கலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒகத்தலா ஹாஜிபு ஷம்சி, சூரியன் உதித்த நிலையில் தான் ரசூல்லா தான் முத முழிக்கிறாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. அப்போ 6 மணி ஆகுது, 6:30 மணி ஆகுது, சுபு டைம்லாம் ஓடி போய் சூரியன் உதிச்சிட்டா சுபு டைம் இல்லையில, சூரியன் உதித்து விட்டது என்று சொன்னால் சுபுடைய வக்து முடிஞ்சு போச்சு. அப்போ சுபுடைய வக்து முடிஞ்ச உடனே தான் எல்லாருமே ரசூல்லா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு என்ன செய்கிறாங்க, பிலால்கிட்ட கேட்குறாங்க, யா பிலால் ஐனமா குல்த, என்னப்பா பிலால் நீ சொன்னது என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது நாங்கள் எழுப்பிடுவோம்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, உல்கைய தலைய நவமத்துன் மிஸ்ருஹா கத்து, எனக்கு மா உல்கைய தலைய நவமத்துன் மிஸ்ருஹா கத்து, இது மாதிரி ஒரு தூக்கம் ஒரு நாள் எனக்கு வந்தது இல்லை, முழிச்சுக்கிட்டு தான் இருக்க தான் உட்காந்துருந்தேன், எப்படியே தெரியல என்னை மிஞ்சின தூக்கம்னு அப்படி ஒரு தூக்கம் என்னை மிகைத்து விட்டதுன்னு அவர் ஒரு பதில் சொல்கிறார். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இன்னல்லாஹ கபல் அர்வாஹக்கும் ஹினஷா ஒரு ரத்தா அலைக்கும் ஹினஷா, அல்லாஹ் விரும்பும்போது உங்களுடைய உயிரை எடுத்துக்கொள்கிறான், விரும்பும்போது திருப்பி தந்து விடுகிறான். அல்லாஹ் தூக்கி அல்லாஹ் நம்மளை தூங்க வச்சிடறான், என்ன செய்கிறது அதை சொல்லிவிட்டாங்க. சொல்லிட்டு யா பிலால், பிலாலே கும் எந்திரி, ஃபதின் பின்னாசி பிசலாத்தி, மக்களுக்கு தொழுகைக்கான பாங்கு கொடுப்பீராக. அப்போ தொழுகை பக்தெல்லாம் முடிஞ்சு போச்சு, நேரம் கடந்து தான் தொழுகிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா பாங்கு சொல்ல சொல்லிடுறாங்க. சொல்ல சொன்ன பிறகு ஃபத்தவல்லா ஒழு செய்தார்கள். ஃபலம்மர்த்த, அதாவது ஷம்ஸ் சூரியன் நன்றாக உதித்த பிறகு, ஏன்னா உதிச்சுக்கிட்டு இருக்கும்போது தொழக்கூடாதுல்ல, நன்கு உதித்த பிறகு காம வசல்லா எந்திரிச்சு தொழுதார்கள் அப்படின்ட்டு வருகிறது. இது நேரடியாக நீங்கள் கேட்ட அதே சம்பவம் தான். நேரம் கழித்து நம்ம வந்து தூக்கத்தினால ஒரு தொழுகையை மிஸ் பண்ணிட்டோம் என்று சொன்னால், நேரம் கடந்து நம்ம எந்திரிச்சோம் என்று சொன்னால் அதுக்கு பாங்கு சொல்லி என்ன செய்யணும், அதை வந்து தொழணும் அப்படிங்கிறது இதிலிருந்து விளங்கிக்கிறோம்.